கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். வேதத்தை உண்மையா நேசிச்சு வாசிச்சவங்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதா மாற்றப்படும். வேதத்தை நாம சுமந்தோன்னா வேதம் நம்மளை சுமக்கும்னு வழக்கமா சொல்றது உண்டு. ரட்சிக்கப்பட்டவங்க தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிப்போம். அப்படி தேவனால ஆளுகை செய்யப்படுறவங்க தேவனுக்குன்னு மிகப்பெரிய சாட்சிகளா வாழ முடியும். ஆண்டவருடைய அன்பை ஆழமா ருசி பார்த்தவங்க அவருக்கான நல்ல சாட்சியா இந்த உலகத்துல அவருடைய அன்பை பிரதிபலிக்கிறவங்களா, அந்த அன்பிடத்துல மற்றவங்களை அழைச்சிட்டு வர்றவங்களா நிச்சயமா வாழ்வாங்க. இப்படியாப்பட்ட சாட்சிகள் பல தேசத்துல இருந்தாலும் நம்மளுடைய இந்திய தேசத்துல மிகப்பெரிய சாட்சியா தேவனால பயன்படுத்தப்பட்ட ஒரு சாட்சியின் மூலம் இன்னைக்கு மிக அருமையான எழுப்புதல் நமக்குள்ள உண்டாக நாம நேரம் எடுத்து இதை கேட்போம். சாது சுந்தர் சிங் 1889வது வருஷம் பஞ்சாப் மாகாணத்துல ஷேர் சிங் அப்படின்றவருக்கும் அவருடைய துணைவியாருக்கும் மகனா பிறந்தாரு. அவர் சின்னவனா இருக்கும்போதே அவருடைய தாய் சீக்கிய மதத்தின் கிரந்தங்களை அவருக்கு நல்லா போதிச்சு சீக்கிய மதத்துல பக்தி வைராக்கியம் உள்ள ஒரு வாலிபனா வளர்த்தாங்க. அவருடைய ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ பள்ளியில அவர் கல்வி பயின்ற காலத்துல ஏனோ கிறிஸ்தவ மார்க்கத்தின் மீது வெறுப்புள்ளவராக காணப்பட்டாரு. அவருடைய 12வது வயசுல தாய் மரிச்சதுக்கு அப்புறம் அவருடைய நல்ல குணங்கள் மாறி வெறுப்புள்ளவரா ஒரு நாள் பரிசுத்த வேதாகமத்தின் ஒரு பகுதியான புதிய ஏற்பாட்டை விலை கொடுத்து வாங்கி நண்பர்களோட கூடி புத்தகத்தை கிழிச்சு தீயிலிட்டு கொளுத்தி மகிழ்ந்தாரு. இன்னொரு நாள் கிறிஸ்தவர்கள் ஆலயத்துல தொழுதுட்டு இருக்கும்போது மாட்டு சாணத்தை ஜன்னல் வழியா உள்ள எரிஞ்சிட்டு ஓடிட்டாரு. இது எல்லாத்தையும் செஞ்சதுக்கு அப்புறமும் மனசுல நிம்மதி இல்லாதவராகவே காணப்பட்டாரு. ஒரு நாள் நைட்டு கடவுள் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் முதல்ல எனக்கு அவரை காமிக்கட்டும், அப்படி இல்லைன்னா அதிகாலையில என்னுடைய உயிரை மாச்சிக்குவேன் அப்படின்ட்டு தீர்மானம் எடுத்துக்கிட்டாரு. அந்த நைட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னை அவருக்கு காண்பிச்சாரு. அன்னையிலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ தன்னுடைய சொந்த இரட்சகரா ஏற்றுக்கிட்டு அவரை எங்கும் சாட்சியா கூறி வந்தாரு. அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் ஒரு நாள் அவருடைய குடும்பத்தினர் அவருக்கு கொடிய விஷத்தை உணவுல கலந்து கொடுத்துட்டு வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அவரு தன்னுடைய கிறிஸ்தவ நண்பனுடைய வீட்டினுடைய வாசல்ல போய் மயங்கி விழுந்துட்டாரு. அவருடைய நண்பன் அவரை மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போனாரு. அந்த கொடிய விஷத்தை சாப்பிட்டவரு அதுக்கு அப்புறமும் உயிரோடு இருக்கிறத பார்த்த மருத்துவர் இயேசுவை சொந்த இரட்சகரா ஏற்றுக்கிட்டாரு.
இந்தியா மட்டும் இல்லாம இங்கிலாந்து, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற பல வெளிநாடுகளுக்கும் போய் இயேசு பற்றி பிரசங்கம் செஞ்சு இந்தியாவுடைய மதிப்பை வெளிநாடுகளில் உயர்த்தினாரு. உறைபனி மிகுந்த மலைகளிலையும் கரடு முரடான காடுகள்லையும் செருப்பு எதுவும் அணியாம வெறும் காலோட நடந்து போய் ரத்தம் வடிஞ்சிட்டு இருக்க நிலையிலையும் இயேசுவுக்கு ஊழியம் செஞ்சதுனால ரத்தம் வடியும் கால்களுடைய இயேசுவின் சீடன்னு மக்கள் அவருக்கு பேரை சூட்டுனாங்க. இவர் 1929வது வருஷம் இயேசுவினுடைய திருவடி சேர்ந்தாரு. பிரியமானவர்களே, இவரை பற்றி என்னுடைய சொந்த கருத்து என்னன்னா, யோவான், பவுல் இவங்களுக்கு அப்புறம் இயேசுவினுடைய முழுமையான அன்பை இந்த உலகத்துக்கு பிரதிபலிச்சவர் சாது சுந்தர் சிங் மட்டும்தான். இந்த காலத்துல நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல சாது சுந்தர் சிங்கை இந்தியாவில இருந்து எழுப்ப காத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒருவேளை இந்த சிந்தனை பகுதியை கேட்டுட்டு இருக்கக்கூடிய நீங்க கூட அந்த நபரா இல்ல அந்த இயேசுவினுடைய அன்பை பிரதிபலிக்கிற சீடனா இருக்கலாம். இயேசுவினுடைய அன்பை முற்றிலுமா உணரணும்னா பரிசுத்த வேதாகமத்தை திரும்ப திரும்ப படிங்க. அதுல இயேசுவினுடைய முழுமையான அன்பையும் அவருடைய இதய துடிப்பையும் அவருடைய இதயத்தின் ஏக்கத்தையும் நீங்க உணர்ந்து நீங்களும் அதை பெற்றுக்கொள்ளலாம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம்னு 1 யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனம் சொல்றது போல ஆண்டவருடைய அன்பை மற்றவங்களுக்கு சொல்றது நம்மளுடைய கடமையா இருக்குது. பவுல் அவங்க சுவிசேஷம் அறிவிக்கிறது என் மேல விழுந்த கடமைன்னு சொல்றாரு. அதுக்கு காரணம் கிறிஸ்துவனுடைய அன்பு அவருடைய உள்ளத்தை நெருக்கி ஏவுறதா இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளுடைய உள்ளம் தேவனுடைய அன்பால ஏவப்பட்டிருந்தா அவருக்குன்னு நல்ல சாட்சிகளா இருப்போம். அவருடைய அன்பை மற்றவங்களுக்கு பாடுகளின் மத்தியிலையும் பகிர்ந்து கொடுப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.